குருவே வணக்கம். ராசசேகர் குருவே வணக்கம். சுவாமி, இந்த கோயிலோட வரலாறு நீங்கள் கேட்டிங்கன்னா, எங்கள் சாமி ஆரம்பத்தில் இந்த கோயில் நம்ம ஊரில் ஒரு நிறைய ஒரு 10, 100, 200 பேர் ஐயப்ப பக்தர்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சி நடக்கும். இந்த நம்ம ஊர் ராமசாமி கோயிலில் இந்த நிகழ்ச்சி நடந்து வரும். அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது சரி, நம்மளும் சாமிக்கு இந்த கோயில் ஒரு கோயிலை கட்டி நம்ம ஒரு சிம்பிளாக நம்ம ஒரு கோயிலை கட்டி இந்த கோயிலை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சாமியெல்லாம் நினச்சி நம்ம சாமி குருநாதர் வந்து ராமசாமி நாட்டார்னு சாமி குருநாதர். அப்போ அந்த கோயில் இப்படி வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வரும்போது இந்த கோயில் வேலை வந்து 4 வருஷம் நடந்துச்சு. 4 வருஷத்துக்கு பிறகு 2011 கும்பாபிஷேகம்னு நினைக்கிறேன். 2011 கும்பாபிஷேகம் நடக்கும்போது இந்த கோயிலுடைய மகிமை எப்படி நம்ம செயல்படலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது எதுக்கிட்டால், நம்ம நாகர்கோவிலிருந்து சந்திரசேகரன் ஒரு சாமி, அவர் நிறையா கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி நிறையா இதுவெல்லாம் பண்ணுவார். இந்த கோயில் பிரதிஷ்டை பண்ணும்போது எப்படி பண்ணணும் என்ன செய்யணும்னு கேட்டாருன்னா அவங்கள்ட்ட கேட்டோம். அவங்க வந்து அச்சங்கோயில் அரசன், ஆரியங்காவில் ஐயா, குளத்துப்புள்ளையில் பாலன், ஆரியங்காவில் அரசனாக இருக்கார், பந்தளத்தில் ராசாவாக இருக்கார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊருக்குள்ளே நம்ம ஊருக்குள்ளே கோயில் வைக்கிறதுனால பிரதிஷ்டை பண்ணி பார்க்குறதுல இங்கே வந்து ஐயாவாக வழிபடுறாரு, அதாவது தகப்பனாக வழிபடுறாருங்கிற மாதிரி நம்ம சந்திரசேகர சாமி சொன்னார். இந்த கோயிலில் ஒரு ஆரம்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சபரிமலையில் கட்டினவர் பந்தள ராசா, சபரி நம்ம ஐயப்பன் மணிகண்டனோட அப்பா. இந்த கோயிலை கட்டுவர் ராசசேகர். இந்த கோயிலோட அவர் பேரே இதுவும். இது கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டால் ரெண்டாவது பந்தள ராசான்னு சொல்லலாம். அப்படி கூட நாங்கள் உள் மனசில் நாங்கள் நினச்சி வேண்டுகோள் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி கோயில் வழிபாடு நடந்து வரும்போது சாமிகிட்ட கேட்டோம். சாமி என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஐயா வழிபாடு பண்ணுறாரு, இங்கே ஆண் பெண் எல்லாருமே சேர்ந்து சுதந்திரமாக வழிபடலாம் அப்படின்னு சாமி சொன்னார். அப்போ நம்ம சாமி குருசாமி என்ன கேட்டார்னா, சாமி இதுக்கு எங்களுக்கு என்ன இது எங்களுக்கு விடக தெரியும்னா எங்களுக்கு எப்படி தெரியும், நாங்கள் எப்படி இதை புரிஞ்சுக்கிட்டதுன்னு சாமி கேட்டார். எங்கள் ராஜசேகர் சாமி கேட்டார் சந்திரசேகர் சாமிகிட்ட. அப்போ அவர் கேட்டார், நீங்கள் வந்து இங்கே ஐயா வழிபடுறதுக்கு உங்களுக்கு நீங்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு சட்ட 2 நிமிஷத்துக்கு மேலே மழை சாரல் மழை மாதிரி மழை பெய்யும். அடுத்தால 3 கிரணம் வரும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம இங்கே சுவாமிக்கு வந்து ஆண் பெண் பகுபாடு இல்லாத அளவுக்கு சாமி வழிபடலாம்ங்கிறது எங்கள் சாமிகிட்ட சொல்லுவோம். அதே மாதிரி இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தும் போது 5 கிரணம் வந்துச்சு. 5 நிமிஷத்துக்கு மேலே மழை பெஞ்சது. மழை பெஞ்சு முடிஞ்சது. இங்கே வந்து 5 கிரணம். சாமி சொன்னது 3 கிரணம், இங்கே வந்தது 5 கிரணம். அதனால் இங்கே சாமி நமக்கு நம்ம ராஜசேகர் சாமி என்ன செய்கிறாருன்னா ஆண் பெண் வழிபாடு பண்ணி ஒரு சுதந்திர வழிபாடாக பண்ண கொண்டு வருங்கிறது இந்த கோயிலோட மகிமையை நம்ம ராஜசேகர் சந்திரசேகர் ராஜசேகர் சாமி செய்து விட்டு வழிபட்டு கொண்டு வர்றாரு. இதை விட இது வந்து சிறப்பாக எல்லோரும் வராங்க, சாமி தரிசனம் பண்ணுறாங்க. பொதுமக்கள் ஆண் பெண் எல்லாருமே வழிபட்டு சாமி விடலாம் அந்த கோயிலோட நோக்கம். அனைத்து இந்து சமுதாயமும் வழிபடலாம்ங்கிறது எங்கள் சாமியோட நோக்கம். எல்லாரும் இந்த கோயிலுக்கு வந்து சபரிமலைனாலே அனைத்து இந்து சமுதாயமும். அடுத்தால இந்த ஊருக்கு ஒரு வரலாறு என்ன கேட்டீங்கன்னா, சாம்பூரோட சபரிமலை, இது சாம்பவர் வடகரை, இது ஒரு கரையாத்தான் இது உயரம். சாம்பவர் வடகரை சபரிமலை எப்படி மலையாக இருக்கோ இதே மாதிரி சாம்பவர் ஒரு கரை. சாம்பவரோடனா ஒரு கரை தான். அது கரைங்கிறத மாதிரி சாம்பவருடைய ஒரு வரலாறாக சபரிமலை. இந்த எழுத்தையும் பாருங்கள், சபரிமலை சாம்பவர் வடகரை. நிறையா கோயில்கள் இருக்கும், நம்ம சாமிகள் வழிபாட்டு வருகிறாங்க. அந்த எழுத்தோட வாசகத்தை பார்த்தீங்கன்னா சபரிமலை சாம்பவர் வடகரை அப்படிங்கிற இதுக்கு இது செயல்பட்டு நாங்கள் கொண்டு வரோம். எங்கள் ராஜசேகர் சாமியோட வழிபாட்டு விதை நாங்கள் கொண்டு வரோம் சுவாமி. இதான் நமக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது. சாமி சரணம், சுவாமி வணக்கம், ராசகுருவே வணக்கம்.
இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ. பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு
கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்
காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமி சரணம்.
சரணமையப்பா. சரணமையப்பா. ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்பா சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்பா சரணம்.
சுவாமி சரணம்.
ஓம் தேவி சரணம்.
தேவன் சரணம்.
ஓம் தேவி சரணம்.
தேவன் சரணம்.
ஓம் தேவன் சரணம்.
தேவி சரணம்.
ஓம் தேவன் சரணம்.
தேவி சரணம்.
ஓம் சாமியே சாமியே சாமியப்பா ஓம் சாமியப்பா ஓ சரணம் ஐயப்பா சாமியே கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தை காலுக்கு மத்தை சாமியப்பா சாமியப்பா ஐயப்பா ஐயப்பா கட்டு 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 எங்கே போறோம் எங்கே போறோம் பொக்கான பொக்கான இப்போ கண்டா சாமியே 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 வில்லாதி வீரனே
ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா ஐயப்பா சாமி அப்பா ஐயப்போ. காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் ஐயப்பா ஐயப்பா சுவாமியே சுவாமியப்பா. சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியே காண சாமியே காண இப்போ காண இப்போ காண சுவாமியை கிட்டும் ஐயப்போ ஐயப்போ ஐயப்போ. வீரமணி கண்டனே
வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வில்லாதி வீரனே ஐயப்பா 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 ஐயப்போ.
சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியே பந்தள ராசாவே
சரணமையப்பா.
18ஆம் படியனே ஹரிஹர புத்திரனே ஆனந்த சித்தனே அன்னதான பிறவே மாளிகபுரத்து அம்மாவே ஹரிஹர சுத்திரனே ஆனந்த சித்தனே சபரிமலையே சபரி ஜோதியே அந்த ராசாவே சாமியே சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. அதாவது இத்திருக்கோவிலோட வழிமுறைகளும் வழிபாடை சொல்றதுக்கு தான் பகவான் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. வார பக்தர்களுக்கு தமக்குத்தானே அபிஷேகம் செய்து நம்ம என்ன வர வேண்டி வர்றோமோ அதை இறைவன்ட்டு நேர்முகமாக கேட்டக்கூடியதுக்கு இந்த இடத்துல இறைவன் பெரிய ஒரு பாக்கியத்தை உருவாக்கி தந்திருக்காரு. இத்திருக்கோவில் வந்து அனைத்து இந்து சமுதாய மக்களுக்கும் பாத்தியப்பட்ட ஒரு சுதந்திர வழிபாட்டு திருக்கோவில் சாமி. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சபரிமலையில் இருமுடி 18 படி ஏறணும்னா இருமுடியோட தான் ஏற முடியும். ஆனால் இங்கே நீங்கள் 18 படி ஏறி வர்றதுக்கு பகவான் பெரிய ஒரு பாக்கியத்தை அனுக்கிரகத்தையும் வழிமுறைகளையும் நம்ம குருநாதர் மூலியமாக சொல்லி கொடுத்துருக்காரு. இங்கே 18 படி நீங்கள் குடும்பத்தோட பகவானை வந்து பார்க்க வரலாம். 18 படி ஏறுறதுக்கு இங்கே என்ன தத்துவம் என்ன தகுதி வேணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பெற்றெடுத்த தாய் தந்தையை நன்றாக வணங்குவராக இருக்க வேண்டும். 2, கணவன் மனைவிக்குள் ஒரு உண்மையான அன்பும் பண்பும் நேசம் கொண்டவராக இருக்க வேண்டும். 3, தன் பிள்ளைகளை 4 பேர் போற்றும்படி வைராக்கியமாக என்ன உள்ளவர்கள் மட்டும் 18 படி ஏறி நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே பகவானை பார்க்க வரலாம் ஐயப்பா. ஆனாலும் சாமி, இந்த வழிபாடு உங்களுக்கு யார் சொன்னா, இந்த வழிமுறைக்கு யார் காரணம்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அதாவது சபரிமலையை நமக்கு எப்படி உருவாக்கி தந்தாரோ பந்தளத்து மாமன்னர் ராஜசேகரன், அதே போல நமக்கு இந்த இரண்டாம் சபரிமலையை உருவாக்கி தந்தவரும் அவர் பேரும் அதே அவதாரம் கொண்ட இரண்டாம் பந்தளத்து மகாராஜா, அந்த குருநாதரோட பேரு ராஜசேகரன் தான். ஏன் இதை நாங்கள் வெளிப்படுத்தோம்னா, பகவான் அங்கே பிரம்மச்சாரியா அவதாரம் கொண்டிருக்கிறார். இங்கு இந்த இடத்துல இறைவன் நமக்கு என்ன அவதாரம் கொடுத்திருக்காருன்னா, தகப்பங்க மனநிலையில அருள் பாதிக்கிறார். அதாவது சபரிமலை ஐயப்பன் ஓரோரு இடங்களில் ஓரோரு அவதாரம். சபரிமலையில் நித்திய பிரம்மச்சாரி, அச்சன்கோவில் அரசன், ஆரியங்காவில் ஐயா, குளத்துப்புழையில் பாலகன். இந்த சாம்போரோடல் என்ன அவதாரம்னு கேட்டீங்கன்னா, தகப்பன்க மனநிலையில அருள் பாதிக்கிறார். அதனால தான் இங்கே ஆண் பெண் பாகுபாடு கிடையாது. எல்லா பக்தர்களுமே நம்ம என்ன வேண்டி வரமோ அதை நேர்முகமாக கருவறைக்கு உள்ளே வந்து பகவான்கிட்ட நேர்முகம் நீங்கள் கேட்டுக்கிடலாம். ஆனாலும் இவ்வளவு பெரிய வழிபாடை உருவாக்கி தந்து இந்த ஆலயத்தை எழுந்தர வச்சு இந்த பகவான் அங்கு அமர வச்ச ராஜசேகர் குருசாமிக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு நன்றி சொல்லுங்க சாமி.
சுவாமியே ராஜ சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சுவாமி சரணம். சாமி சரணம் ஐயப்பா. அதாவது அபிஷேகம் என்பது ஒரு மிக சடங்கு தான். பலன் கிடைக்கும்னா கிடைக்கவே கிடைக்காதான் நம்ம குரு சொல்லுவார். அதாவது அபிஷேகம் என்பது ஒரு வித சடங்கு தான், பலன் கிடைக்கும்னா கிடைக்கவே கிடைக்காதான். அபிஷேகம் பண்றதுனால இறைவன்ட்ட என்ன வேண்டி பண்றதுக்கு தான் அபிஷேகம். நமக்கு வேண்டி தான் நம்ம அபிஷேகம் பண்றோம். அதனால முத முத நீங்க அரிசி மாப்பொடி அபிஷேகம் பண்றீங்க. அரிசி என்பது உணவு தரும் பொருள், அப்படித்தானே சாமி? அரிசி என்பது உணவு தரும் பொருள். அதை மாவாக்கி பகவானுக்கு அபிஷேகம் பண்றோம், அரிசி மாப்பொடி அபிஷேகம் பண்றோம். அப்போ பகவான்கிட்ட வரம் கேட்கணும், இறைவா தினந்தோறும் எங்க வீட்டுல உணவுக்கு பற்றாக்குறை வர அளவுக்கு பார்த்துக்கோ ஐயப்பான்னு சொல்லி பகவான்கிட்ட வேண்டுங்க சாமி. முதல்ல.
சாமி சரணமையப்பா.
ஹரியும் ஹரனும் மகிழ்ந்து பெற்ற செல்வனாமவன். ஆதி பராசக்தி மகிழ் மைந்தனா.
இணையிலாத தெய்வம் அவன், இன்பமளிப்பவன். ஈடில்லாத சபரிமலை வாழும் எங்கள் ஐயப்பன். ஆ ஆ ஆ ஆ ஆ. உள்ளமெனும் கோவிலிலே வாழ்பவனவன், ஊழ்வினைகள் மாய்த்துவிடும் உத்தமனவன். எருமேலிதனில் வாழும்
பாலாபிஷேகத்தினுக்கு நமக்கு என்ன பலன் கேட்டுக்கிடணும். தாய்க்கு இணையாக தந்தது பசு. அப்போ இறைவா, என் வீட்டில் நீ தாய்ங்க ஸ்தானத்திலிருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த நோய் நொடி இல்லாமல் பார்த்துக்கோன்னு சொல்கிறதுக்கு தான் பாலாபிஷேகம் பண்ணுறோம். அந்த மனநிலையோட பகவான்கிட்ட வரம் கேட்டு அபிஷேகம் பண்ணுங்க.
எங்கள் ஐயப்பன். ஏறுமையில் வேலவனின் அருமை சோதரன் எங்கள் ஐயப்பன், எங்கள் ஐயப்பன். ஐங்கரனின் தம்பியவன் எங்கள் ஐயப்பன். ஐந்து மலைக்கரசன் அவன் எங்கள் ஐயப்பன்.
நாலாவது அபிஷேகம் சந்தனாபிஷேகம். அதாவது சபரிமலை நீலிமலை ஏறும்போது சந்தனாபிஷேக பிரியனே சரணகோஷம் போட்டு நம்ம சபரிமலை யாத்திரை செல்லுவோம். அதனுடைய உண்மையும் பொருளும் தெரிஞ்சு பண்ண நம்ம குரு சொல்லுவார், சந்தனம் என்பது நறுமணம், இந்த நறுமணத்தை நீ ஏற்றுக்கொள் இறைவா.
ஔவைக்கு அருள் புரிந்த முருக சோதரன் அம்பும் வில்லும் கையிலேந்தும் அழகு பாலகன் எங்களையப்பன், எங்களையப்பன், ஐயப்பன்.
ஐயப்பனை காண.
சாமி, இந்த அபிஷேகம்தான் இறைவனுக்கு முக்கியமான ஒரு அபிஷேகம், திருமஞ்சள் அபிஷேகம். நம்ம எப்படி குழந்தைகளுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி சோப்பு போட்டு சீயக்காய் போட்டு குளிப்பாட்டுறோமோ, இதுக்கு பதிலாக இறைவனோட திருமணிக்கு திருமஞ்சள் அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை உங்கள் வீட்டில் ஒருவரா உங்க குழந்தையாவோ உங்க தகப்பனாங்க மனநிலையோட இந்த அபிஷேகத்தை பண்ணி வேண்டி வேண்டி பண்ணணும்.
தயவும் கருணையும் கொண்டவன் ஐயப்பன், தயவும் கருணையும் கொண்டவன் ஐயப்பன், அபயம் தந்திடும் ஆண்டவன் ஐயப்பன், அபயம் தந்திடும் ஆண்டவன் ஐயப்பன். ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் பாடுங்கள், ஐயப்பனை காண வாருங்கள்.
சாமி சரணம். அதாவது எந்த இடத்துலையுமே கருவறைக்குள்ள அனுமதி கிடையாது. அதுவே அனுமதிச்சாலும் இதே மாதிரி நம்ம தொட்டு பகவானை தொட்டு அபிஷேகம் பண்ண முடியாது. இந்த இடத்துல இறைவன் நம்ம குருநாதர் மூலியமா நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. நம்ம எல்லாரும் ஃபேமிலியோட வந்து இந்த அஷ்டாபிஷேகம் பண்ணிக்கலாம். நெய் மட்டும் எப்போதுமே சாமி இருமூடி கட்டி சபரிமலை யாத்திரை சென்று அந்த இருமுடி பகவானுக்கு அங்கேயும் அபிஷேகம் பண்ண நெய் வந்து இங்கே பண்ணிக்கலாம். இல்லை இங்கேயே சபரிமலைக்கு ஒரு முத்திரக்காயும் இந்த பகவானுக்கு ஒரு முத்திரக்காயும் வந்து நீங்கள் நெய் அடைச்சி நெய் அபிஷேகம் மட்டும் இருமுடி கட்டி வந்தால் மட்டும்தான் நெய் அபிஷேகம். மற்றபடி அஷ்டாபிஷேகம் நீங்கள் ஃபேமிலியோட குடும்பத்தோட பகவானுக்கு இப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இறைவனோட திருமேனியில் அழுக்கு இருக்குது. இந்த அழுக்கை பெற்றெடுத்த தாயும் தகப்பங்க சாணம் நம்ம கொடுக்க போய் தான் இறைவனுக்கு நீங்கள் இந்த அபிஷேகத்தை பண்ணியிருக்கீங்க. அப்போ இறைவனை ஒரு முறை கவசத்துலேருந்து பாதம் வரைக்கும் தொட்டு தேய்க்கணும். தேய்க்கும் போது இறைவன்ட்ட ஒன்று வேண்டி தேய்க்கணும்னு நம்ம குரு சொல்லுவார். அதாவது உன் திருமேனியில் இருக்க அழுக்கை நாங்கள் எடுக்க முயற்சி பண்ணுறோம் ஐயப்பா, இதுக்கு பதிலாக எங்கள் உள்ளத்தில் உள்ள அழுக்கையும் எடுத்து எங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் பாதுகாத்துக்கோ ஐயப்பான்னு சொல்லி கவசத்துலேருந்து பாதம் வரைக்கும் உங்கள் குழந்தையா நினச்சி தேங்க ஐயப்பா. சாமி சரணம்.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம், பகவதி சரணம், தேவன் பாதம், தேவி பாதம், பகவானே பகவதியே.
மாலை போடுறோம், பூ மாலை போடுறோம். பூ மாலை போடும் முன்பு இறைவன்ட்ட நம்ம ஒன்று வேண்டி போட்டுக்கிடணும். அதாவது இறைவனே நல்ல அலங்காரமாக ராஜ அலங்காரத்தில் இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு இந்த பூ மாலையை போடுறோம். பூ மாலை போடும்போது பகவானுக்கு நமக்கு என்ன அவதாரம்னு கேட்டிங்கன்னா, இதனோட பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பூ என்பது அலங்காரம், பூ என்பது அலங்காரம், மலர்கள் என்பது அலங்காரம். இப்போ இந்த மலர்களின் பூவை நீ ஏற்றுக்கொள் ஐயப்பா, இதுக்கு பதிலாக எங்கள் குடும்பத்தை நல்லா அலங்காரமாக வாழ வச்சுக்கோன்னு சொல்லி பூ மாலை போடுறோம். சாமி சரணம். ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க ஐயப்பா.
ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம்.
ஒரு நிமிஷம். தீபாரணை காட்டுதோம். தீபாரணை காட்டுறதுக்கு ஒரு பலன் உண்டு நம்ம குரு சொல்லுவார். அதாவது இறைவனே ஜோதி வடிவமானவர், அவருக்கு நம்ம அந்த காட்டக்கூடிய திருவொளிக்கின் ஒளி தேவையில்லை. ஆனால் அவருடைய கருணையினால் அவருடைய கருவறையில் காட்டக்கூடிய பாக்கியம் நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. அப்போ பகவான்கிட்ட ஒன்று வேண்டிக்கிடணும், இறைவா உந்த நெய் தீபம் உன் முகத்தில் படும்போது உன் முகம் நல்லா பிராசமாக சொலிக்கும் ஐயப்பா, இதுக்கு பதிலாக நாங்களும் நாங்கள் பெத்தெடுத்த பிள்ளைகளையும் பிராசமாக வாழ வச்சுக்கோன்னு சொல்லி காட்டணும். ஏன்னா நாங்களே போனோம் பகவானுக்கு ஐயப்பன் கோயிலில் கருவறையில் தீபாரணை காட்டணும், அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவதை விட நம்ம என்ன வேண்டுதலோ எங்கள் குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வச்சுக்கோன்னு சொல்லி தீபாரணை காட்டுங்க. சாமி சரணம்.
கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. மகிஷி சங்காரா மதகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா. மகிஷி சங்காரா மதகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா. சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. 6 வாரமே நோன்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம்.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, 6 வாரமே நோன்பிருந்தோம், பேரழகா உன்னை காண வந்தோம். பால் அபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. பால் அபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எமக்கப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எமக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா, உந்தன் பொற்பத மலர்கள் எமக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா, உந்தன் பொற்பத மலர்கள் எமக்கப்பா. தேவன் பாதம் தேவி பாதம் தேவடி சரணம் ஐயப்பா. நாவினில் தருவாய் கீதமப்பா, தேவை உன் திருப்பாதம் அப்பா. நெய் அபிஷேகம் உனக்கப்பா, உன் திவ்ய தரிசனம் எமக்கப்பா. கையினில் வருவோம் ஐயப்பா, அருள் செய்யப்பா மனம் வையப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் பாதம் தேவி பாதம் பகவானே பகவதியே தேவனே தேவியே. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா.
உதித்ததங்கே ஒளி உத்திர நட்சத்திரம் தெரித்த ஒளியில் திருவிளக்காக தெய்வம் உன்னம் உதித்ததங்கே ஒளி விளக்காக உத்திர நட்சத்திரம் தெரித்த ஒளியில் திருவிளக்காக தெய்வம் உன்னம் குவித்த கரங்கள் கேட்கிற வரங்கள் கொடுக்கும் அருளம்சம். குவித்த கரங்கள் கேட்கிற வரங்கள் கொடுக்கும் அருளம்சம். உதித்ததங்கே ஒளி விளக்காக உத்திர நட்சத்திரம் தெரித்த ஒளியில் திருவிளக்காக தெய்வம் உன்னம் கலியுக வரதன் காலடி சேர்ந்தால் காணும் பேரின்பம். கலியுக வரதன் காலடி சேர்ந்தால் காணும் பேரின்பம். தெளிவுறும் மனது தேறிடும் பொழுது தேய்ந்திடும் துன்பம். தெளிவுறும் மனது தேறிடும் பொழுது தேய்ந்திடும் துன்பம். மலரடி தொழுதேன் மனம் விட்டு அழுதேன். மலரடி தொழுதேன் மனம் விட்டு அழுதேன் மணிகண்டன் சன்.
சாமி சரணம். அதாவது இறைவன் வந்து மனிதன் தான் கடவுள்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணமாக நம்மளை கண்ணில் கண்ட தெய்வமாக நம்ம குரு ராஜேஸ்வர சாமியை நம்ம நேராக பார்த்துருக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனுக்கே அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். இறைவனுக்காகவே பகவானுக்கு வேண்டிகிட்டே அவரோட முழு இதையும் பகவானுக்காக படைச்ச அவரோட அர்ப்பணத்தை இறைவனுக்காக மட்டும்தான் இருந்துச்சு. கடைசி அவரோட இறுதி பயணம் அந்த மணிமண்டபம் எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கடைசி அவரோட யாத்திரை எனக்கு பெரிய ஒரு பாக்கியத்தை இறைவன் கொடுத்துருந்தாரு. இந்த மணிமண்டபம் இப்படி எழும்பும், இந்த மாதிரி இவருக்கு மணிமண்டபம் ஆக்குங்கிற சிந்தனை எங்கள் யாருக்குமே கிடையாது. அதாவது இது வந்து இறைவனால் உருவாக்கப்பட்ட அந்த மணிமண்டபம். இது 100க்கு 100 நாங்கள் சொல்லுவோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு உள்ளே இதனுடைய ஃபவுண்டேஷன் கீழேருந்து தொடங்கி 8/9/24க்கு இவருக்கு மணிமண்டபம் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இது பக்தர்கள் எல்லாருக்கும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இந்த மணிமண்டபத்தினோட பெரிய ஒரு மகிமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மணிமண்டபம் அமைக்கும் நேரத்தில் பேட்டசாஸ்தா திருக்கோயில் காம்பவுண்டு வேலைகள் சுவர்கள் எதுவுமே நடைபெறவில்லை. இங்கிருந்து பார்த்தா பேட்டசாஸ்தாவோட பாதம் இந்த கருவறைக்குள்ள பகவான் பெரிய ஒரு அனுகிரகம் நமக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. பக்த ஜனங்கள் அனைவருக்கும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இங்கே பேட்டத்துள்ளல் வழிபாடும் உண்டு. பேட்ட சாஸ்தாவை வணங்கி பேட்டத்துள்ளல் வணங்கி இந்த மணிமண்டபத்தையும் பார்க்கறதுக்கு பக்தர்கள் எல்லோரும் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.